வடகயிலையில் நந்தியம் பெருமானிடம் தமிழ் பயின்றவர் யார்? திருமூலர். தன்னை பெரும் தமிழன் என்று தம்பதி தம்பதியினரிடையே கூறிக்கொள்ளும் ஆழ்வார் யார்? பூதத்தாழ்வார். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் தாம சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் யார்? க. சச்சிதானந்தன். புலம்பெயர் தமிழர்களை பற்றிய முதல் புதினம் எது? புயலிலே ஒரு தோணி. இந்தியாவின் முதல் நாவல் எது? துர்கேஷ நந்தினி. நால்வகை பொருளும் ஒன்பான் சுவைகளும் கூடி பொருந்தி இருப்பதே நல்ல நாடகம் என்ற நாடக நூல் எது? செயிற்றியம். அரசவை பெண்டிர் கொற்றவையை வழிபடுவதாக அமைந்த பத்துப்பாட்டு நூல் எது? நெடுநல்வாடை. திருமந்திரம் எந்த பாவகையால் ஆனது? வெண்டலை மிகுந்த விருத்தப்பா. மனைக்கு விளக்கம் மடவார். மடவார் தமக்கை தமக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புதல்வர்களுக்கு கல்வியே கல்விக்கும் ஓதில் புகழ்சால் உணர்வு என்கின்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? நான்மணிக்கடிகை. சினம் எனும் சேர்ந்தாரைக் கொல்லி இனம் எனும் ஏமப் புனை புணையைச் சூடும் என்ற திருக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி எது? ஏகதேச உருவக அணி. திருவாதிரை விழா நடைபெறும் மாதம் எது? மார்கழி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்ற தோப்பில் மீரன் அவர்களின் நூல் எது? சாய்வு நாற்காலி. சைவ சமயத்தின் செல்வி என்று அழைக்கப்படும் அழைக்கப்படுபவர் யார்? மங்கையர்க்கரசி. நறுந்தொகை என்பது அழைக்கப்படும் நூல் எது? வெற்றி வேட்கை. தமிழரின் இரு கண்களாக கருதப்படும் நூல்கள் எவை? தொல்காப்பியம், திருக்குறள். தமிழ்நாட்டில் முதன் முதலில் மும்மொழி பாடசாலையை அமைத்தவர் யார்? வள்ளலார். என்னிடம் இரண்டு சரக்கு கப்பல்களோடு மூன்றாவதாக ஒரு தமிழ் கப்பலும் உள்ளது என்று வ உ சி அவர்கள் யாரை குறிப்பிட்டார்? நாவலர் சோமசுந்தரம் பாரதியார். தமிழில் வேறு சொல் ஆராய்ச்சியில் மிகவும் புகழ்பெற்றவர் யார்? மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். சீவகன் ஆட்சியேறிய சிறப்புகள் பற்றி கூறும் கூறும் இலம்பகம் எது? நாமகள் இலம்பகம். வென்றோரால் பாடப்பட்ட பரணி எது? திராவிடத்துப் பரணி. ஆபத்துக்கு உதவா பிள்ளை, அரும்பசிக்கு உதவா அன்னம், தாகத்தை தீரா தண்ணீர், தரித்திரம் அறியா பெண்டிர், கோபத்தை அடக்கா வேந்தன், குறுமொழி கொள்ளா சீடன், பாவத்தை தீரா தீர்த்தம் பயனில்லை ஏழும் தானே என்று இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விவேக சிந்தாமணி. சீவ முதிய பெண்மணிக்கு உதவி செய்து கோவலன் பெற்ற பட்டம் எது? இல்லோர் செல்வன். நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே புசியுமாம், தொல்லுலகில் நல்லோர் ஒருவர் உளரெனில் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? மூதுரை. இந்தியாவிற்கு வெளியே பேசப்படும் ஒரே திராவிட மொழி எது? பிராகுயி. பாஷ்யம் என்ற இயற்பெயரை கொண்ட எழுத்தாளர் யார்? சாண்டிலியன். நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகும் என்று அன்னை கூறினாள் புன்னையது நிலனே என்கின்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நற்றிணை. ஒரு செய்யுளின் இறுதியில் நின்ற சொல் அதன் இடையிலும் பின்னர் முதலிலும் சென்று இயைந்து பொருள் தருவது எவ்வகை பொருள்கோள்? தாப்பிசை பொருள்கோள். அமைதியான மனநிலையில் நினைவுக்கு கொண்டு வரும் உணர்ச்சிகளின் விளக்கமே கவிதை என்று கவிதைக்கு இலக்கணம் கூறியவர் யார்? வேர்ட்ஸ்வொர்த்.